TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
கோயம்புத்தூர் மாநகரில் பதினாறு வகை தரமான எண்ணெய் வகைகள், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் தொடங்கி முருங்கை விதை எண்ணெய், கருஞ்சீரக எண்ணெய், ஆளி விதை எண்ணெய், முந்திரி, வால்நட் மற்றும் பூசணி விதை எண்ணெய் என கண்முன்னே அரைத்து சூரிய ஒளியில் வைக்கப்பட்டு முறையாக விற்கப்படுகின்றன. நேரிலும் அஞ்சல் வழியாகவும் வாங்கிக் கொள்ளலாம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஏழு ஒன்று இரண்டு எட்டு மூன்று எட்டு எட்டு. யாழி அப்பளம் உணவின் சுவையை மேலும் சுவையூட்ட இப்பொழுது வந்துவிட்டது யாழி அப்பளம். மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஏழு எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்று ஒன்று இரண்டு ஐந்து.
உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். கீழடியில் நடைபெற்ற முதல் இரண்டு கட்ட ஆய்வுகள், அதாவது இரண்டாயிரத்தி பதினான்கு மற்றும் பதினாறு ஆகிய ஆண்டுகளில் நடைபெற்ற இந்திய தொல்லியல் துறை நடத்திய, அதனுடைய ஆய்வு தலைமையாக இருந்த அமர்நாத் ராமகிருஷ்ணன் நடத்திய அந்த ஆய்வறிக்கைகளை ஆறு ஆண்டுகள் கழித்து இந்திய தொல்லியல் துறைக்கு சமர்ப்பித்தார் அமர்நாத் ராமகிருஷ்ணன். அதை ஒரு வல்லுநர் குழு கொண்டு ஆய்ந்த இந்திய தொல்லியல் துறை அதில் அமர்நாத் ராமகிருஷ்ணன் குறிப்பிட்டுள்ள கீழடியினுடைய நாகரிகம் என்பது கிமு எண்ணூறிலிருந்து ஐநூறு என்கிற அந்த ஆண்டு காலகட்டத்திற்கான அறிவியல் சோதனை சான்றுகளை கேட்டிருக்கிறார்கள். இதுதான் இப்போ வந்து அடிப்படையாக ஏஎஸ்ஐ என்று சொல்லக்கூடிய இந்திய தொல்லியல் துறையும் இந்திய அரசாங்கம், அது பாஜக அரசாங்கமோ அல்லது காங்கிரஸ் அரசாங்கமோ, நாம் தொடக்கத்திலும் சொல்லிட்டு இருக்கிறோம், அவர்கள் அகழ்வாய்வு, அதை தமிழருடைய தொன்மையும் தொன்மை தொன்மம் இவற்றையெல்லாம் நிரூபிக்க இந்திய அரசுகள் எதுவாக இருந்தாலும் அவர்கள் அக்கறை கொள்வதில்லை. அவ்வளவு ஏன் சு வெங்கடேசனுடைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்தியாவை ஆண்டாலும் கூட இதே நிலைமைதான். அவர்களுடனே வந்து தமிழர்களுடைய தொன்மத்தை தொன்மையை அப்படியே நாங்கள் மேற்கொண்டு வந்து விடுவோம், முன்னிறுத்தி விடுவோம் என்றெல்லாம் அவர்கள் கூற மாட்டார்கள். இது கடந்த காலத்தினுடைய நமக்கு அனுபவம். அந்த அடிப்படையில் காங்கிரஸ் கட்சி காலத்திலும் வந்து ஏராளமான அகழ்வாய்வுகள் தமிழ்நாட்டில் இந்திய தொல்லியல் துறையால் நடத்தப்பட்டிருக்கின்றன. அந்த ஆய்வறிக்கைகளெல்லாம் இதுவரை வெளியிடப்படவில்லை. அதற்கு எந்த ஒரு குரலும் கொடுக்காத சு வெங்கடேசன், அதே போல திரு வைகோ அவர்கள், கி வீரமணி அவர்கள், தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆகியோரெல்லாம் தற்பொழுது கீழடிக்கு மட்டுமே இவர்கள் முக்கியத்துவம் கொடுப்பதற்கான காரணம் என்ன என்பதைத்தான் நாம் என்ன சொல்லணும்னா, இது ஒரு அரசியல் வாக்கரசியலாக, விளம்பர அரசியலாக இவர்கள் பயன்படுத்துகிறார்கள். இதில் தமிழர்கள் ஏமாந்து விட வேண்டாம் என்பதற்காகத்தான் நாம் தொடர்ந்து காணொலிகளை வெளியிட்டு வரோம். இது இது புரியாத சில அரைவேக்காடுகள் கீழே வந்துட்டு நீங்கள் சங்கியா, சனாதனமா, பிராமணியத்திற்கு ஆதரவாக போறீர்களா, பார்ப்பனியத்துக்கு ஆதரவாக போறீர்களா, பாஜகவுக்கு ஆதரவாக போறீர்களா என்பதாக இங்கே கீழே வந்து கம்பு சுத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் பார்த்தால் பரிதாபமாக இருக்கிறது. ஏனென்றால் இவர்கள் காலம் காலமாக இப்படி ஒன்று, அவர்கள் யாராக இருக்காங்கன்னா பெரும்பாலானோர் வந்து பார்த்திங்கன்னா பிறமொழி திரா திராவிடர்களாக இருக்காங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழர்களாக இருந்தாலும் கூட இந்த திராவிட மாயை மயக்கத்திலிருந்து மீளாதவர்களாக, திராவிட போதையில் சிக்குண்டவர்களாக இருக்காங்க. அவர்களுக்கு புரியல. எடுத்துக்காட்டாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது என்ன சொல்கிறாங்க, இந்த keezhadi நாகரிகத்தையே முதல்ல தொடக்கத்தில் என்ன சொன்னாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா, எங்களை போன்றவர்களெல்லாம் தொடர்ந்து தொடக்கத்திலிருந்து இதற்கு குரல் கொடுத்து எதிர்ப்பு தெரிவித்திருந்த காரணத்தினாலும் தமிழ் தேசிய அமைப்புகள் இருக்க இருக்கக்கூடியவர்களும் எதிர்ப்பு தெரிவித்த காரணத்தினால்தான் இன்று keezhadi அவர்கள் வந்து தற்பொழுது வைகை நாகரிகம் என்று சொல்லத் தொடங்கியிருக்கிறார்கள். அவர்களுடைய நாக்கில் சுளுக்கு இருக்கிறது என்று எண்ணுகிறேன். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழர் நாகரிகம், தமிழ் நாகரிகம் என்று அவர்களால் கூறவே அவர்களுக்கு தயங்குகிறார்கள். கூற அவர்களுக்கு வந்து நாக்கு வரமாட்டேன் என்கிறது, வாய் பேச மாட்டேன் என்கிறது. ஆனால் அந்த பானை ஓடுகளில் அவர்கள் கண்டுபிடித்த எழுத்துகள் தமிழ் என்கிறார்கள். தமிழ் எழுத்துக்களை கண்டுபிடித்து அந்த இடத்தில் வந்த தமிழ் நாகரிகம் என்று சொல்வதற்கு கூட கூச்சப்படக்கூடியவர்கள் திராவிட நாகரிகம் என்றுதான் முதல் முதலாக நிறுவ எண்ணினார்கள். அப்பொழுதுதான் கடுமையான எதிர்ப்பு ஏற்பட்டதற்கு பிறகு தற்பொழுது வைகை நாகரிகமாக மாறியிருக்கிறது. அவ்வளவு ஏன், சங்க இலக்கியங்களுக்கெல்லாம் திராவிட களஞ்சியம் என்று பெயர் சூட்டுவோம் என்று சட்டமன்றத்தில் இவர்கள் அறிவித்தவர்கள் தான் இந்த திமுக ஆட்சி. ஆனால் கடுமையான எதிர்ப்பு வந்ததுக்கு பிறகு அதையும் அவர்கள் வந்து திரும்ப பெற்றுக் கொண்டார்கள் பார்க்கிறோம். அவ்வாறு தொடர்ந்து வந்து பார்த்தா தமிழ் தேசிய தளத்தில் உள்ளவர்களும் அதே போல தமிழர்களாக இருக்கக்கூடிய தொல்லியல் ஆய்வறிஞர்களும் தொல்லியல் ஆய்வாளர்களும் எங்களை போன்ற பத்திரிகை ஊடகவியலாளர்களும் தொல்லியல் வரலாறு ஆகியவற்றையெல்லாம் அதில் அதிக ஈடுபாடு கொண்டு தமிழியல் நடுவம் என்கிற அமைப்பையே நடத்தி கொண்டிருக்கக்கூடிய எங்களை போன்றவர்களும் தொடக்கத்திலிருந்து இதை கண்காணித்துக் கொண்டிருக்கிறோம். அவ்வப்பொழுது இதற்கெல்லாம் நாங்கள் பொது வழியில் கட்டுரைகளும் அதே போல பல அறிஞர்கள் எல்லாம் அவர்கள் பேசுவதையெல்லாம் நாம் எடுத்து நமது ஊடகங்கள் வாயிலாக வெளியிட்டுக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் நீங்கள் பார்க்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா முதல் கட்டமாக இவர்கள் வைகை நாகரிகம் என்று மாற்றியதே ஒரு பெரிய ஒரு ஒரு சாதனை என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் அவர்கள் திராவிட நாகரிகம் என்று நிறுவத்தான் முயன்றார்கள். இதற்கு ஏதுவாக பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் என்கிற அவரும் ஒரு பிறமொழியாளர். அவர் என்ன பண்றாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா, சிந்துவெளி நாகரிகமே திராவிட நாகரிகம் என்றும் அந்த திராவிட நாகரிகம் தான் தற்பொழுது keezhadi வரைக்கும் பரவியிருப்பதாக ஒரு புதிய உருட்டு உருட்டுறார். அவர் அதற்கு அதற்கு எடுத்துக்காட்டக்கூடிய சான்றுகள் என்ன தெரியுங்களா? தமிழர் சங்க இலக்கியங்களில் உள்ள அத்தனையுமே வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாப் மற்றும் பலுச்சிஸ்தான், அதே போல குஜராத் மாவட்டங்களில், ஹரியானா உள்ளிட்ட மாவட்டங்களில் இருக்கக்கூடிய சிந்துவெளி நாகரிகத்தினுடைய அந்த எச்சங்களோடு அவை ஒத்துப்போகின்றன என்கிறார். ஆனால் தமிழ்நாட்டில் அவை ஒத்துப்போகவில்லை, கொஞ்சமாக ஒரு ஒளிக்கீற்று போல keezhadi தெரிய வந்திருக்கிறது என்று சொல்கிறார். அவர் அதுக்கு மேலும் என்ன சொல்றாருன்னா, சிந்து சமவெளியில் இருந்த மக்கள் தான் அப்படியே வந்து குஜராத் பக்கம் நடந்து போனார்களாம். குஜராத் பக்கம் அப்படியே நடந்து போய் அவர்கள் அங்கிருந்து நாகரிக வளர்ச்சி பெற்று தெற்கே வந்து keezhadi வரைக்கும் தாமிரபரணி வரைக்கும் வந்ததாக அவர் உருட்டு உருட்டுறார். அப்படின்னு என்ன சொல்ல வர்றாருன்னா, தெற்கே தமிழர்களுக்கு எந்த விதமான அவர்களுக்கு ஒரு தொடர்பும் இல்லை, தெற்கே தமிழர்களுக்கு எந்த விதமான தொன்மமோ தொன்மையோ இல்லை. அதிலும் குறிப்பாக குமரிக்கண்டம், குமரிக்கோடு, பஃறுளியாறு என்பதெல்லாம் தெற்கில் இல்லை, அது போய் வடக்கில் குஜராத் பக்கம் இருக்கிறது என்று நிறுவுகிறார். இதற்கு ஒரு இரண்டாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு ஒரு புத்தகத்தை, ஆங்கில புத்தகம் போட்டு இந்த புத்தகத்தை வெளியிட்டவர் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஐராவதம் மகாதேவன் என்ற அவரும் ஒரு பிறமொழியாளர். ஐராவதம் மகாதேவன் கிட்டத்தட்ட அவர் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக கல்வெட்டு ஆய்வு செய்யக்கூடியவர். அவர் சிந்துவெளி நாகரிகத்தின் சிந்துவெளி குறியீடுகளை பற்றி தம் வாழ்நாள் முழுவதும் ஆய்வு செய்ததாக அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரை பற்றி குறிப்புகள் இருக்கின்றன. ஆனால் அவருடைய நூல்களில் எல்லாம் சிந்து சமவெளி என்பது முழுக்க முழுக்க திராவிட நாகரிகம், அதில் அதில் இருக்கக்கூடிய எழுத்துகள் திராவிட எழுத்துகள் என்கிறார். ஆனால் இங்கே மதிவாணன் என்கிற ஒரு பேராசிரியரும் அதே போல பூர்ணம் ஜீவச்சந்திரா உள்ளிட்ட பல மொழி ஆய்வறிஞர்கள் அந்த சிந்துவெளி குறியீடுகள் அனைத்தும் தமிழ் என்று நிறுவிவிட்டார்கள். முப்பது ஆண்டுகளுக்கு முன்னதாக முன்னதாகவே மதிவாணன் அவர்கள் ஒரு பேராசிரியர் மதிவாணன் அவர்கள் ஒரு சிறந்த நூலை படங்களோடு எடுத்து வெளியிட்டிருக்கிறார். அவை முழு முழுவதுமே தமிழ் என்று நிறுவியிருக்கிறார். மேலும் அந்த காலகட்டத்தில் இப்பொழுது இருக்கக்கூடிய இந்திய நிலப்பரப்பு முழுவதுமே தமிழ் பேசப்பட்டது என்றும் அவர் நிறுவுகிறார். ஆனால் இதை கொஞ்சம் கூட சட்டை செய்யாமல் ஐராவதம் மகாதேவன் வகைராக்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், இதை சிந்துவெளி நாகரிகம் என்பது திராவிட நாகரிகம் என்பதாகவும், அதற்கு ஒரு படி மேலே சென்று தற்பொழுது பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் keezhadi நாகரிகமும் சிந்துவெளி நாகரிகம் தான், அதுவும் திராவிட நாகரிகம் என்றும் நிறுவுகிறார்கள். இதன் மூலமாக இவர்கள் சொல்லக்கூடியது என்னவென்றால், திராவிடம் என்பதாக தற்பொழுது இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய எழுத்து குறியீடுகள் அவை திராவிட மொழி என்பதாகத்தான் சொல்கிறார்களே தவிர தமிழ் என்று சொல்வதற்கு இவருக்கு இவர்களுக்கு நாக்கு கூசுகிறது. சிந்துவெளி நாகரிகத்தில் கிடைக்கப்பட்ட அத்தனை சான்றுகளுமே தமிழர் வாழ்வியலோடு ஒத்துப்போகின்றன என்பதும் அது வந்து தற்பொழுது உறுதியாகிவிட்டது. ஆனாலும் நாற்பது ஐம்பது ஆண்டு காலமாக இந்த உண்மை வெளியே வந்துவிடக்கூடாது என்பதற்காக முழுவதுமாக திராவிட சாயம் பூசி திராவிட முகமூடியை சிந்து சமவெளி வெளிக்கு மாட்டிவிட்டு தற்பொழுது கீழடிக்கும் அதே முகமூடியை மாட்டுவதற்கான முயற்சியில் மகாதேவனுடைய ஐராவத மகாதேவனுடைய சீடர் பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் தற்பொழுது ஈடுபட்டிருக்கிறார். அதன் மூலம் தெற்கே குமரியோ அல்லது தென்னவ தென்னாடு என்கிற தென்னவன் தென்னாடு தென்குமரி என்பதெல்லாம் பொய் என்பதாக அவர்கள் அவ்வளவு ஒரு கட்டுக்கதைகளை அவிழ்த்து விட்டு கொண்டு தங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த அரசியல் பலத்தை வைத்துக்கொண்டு அவர்கள் முதலமைச்சர் வரையிலும் அருகில் இருக்கின்ற இருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் உலகத் தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்திலும் ஒரு தலைவராக இருந்து கொண்டு சு வெங்கடேசன் போன்றவர்களும் தங்களுக்கு இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிகளை வைத்துக் கொண்டு இவர்கள் முழுவதும் ஊடகங்களிலும் பத்திரிகைகளும் இப்படிப்பட்ட ஒரு பொய்யான கட்டுக்கதைகளை பரப்பிக்கொண்டே இருக்கிறார்கள். தமிழர்களுக்கு எந்த துன்பமும் இல்லை என்பதுதான் இவர்கள் உறுதியாக கூறக்கூடியது. ஆனால் இதற்கெல்லாம் இவர்கள் காட்டக்கூடிய மொழிச்சான்று தமிழ் மொழி சான்று, தமிழ் மொழி இலக்கியங்கள். அது ஏன் தமிழ்னு சொல்வ சொல்லாமல் ஏன் வந்து திராவிடம் சொல்லணும்? அது ஏன் தமிழ் எழுத்து குறியீடுகள் என்ற சிந்துவெளியை சொல்லாமல் திராவிட எழுத்து குறியீடுன்னு சொல்லணும்? காரணம், இவர்களுக்கு தமிழ் என்பதை ஒட்டுமொத்தமாக அதை முழுவதுமாக அதை அப்படியே சிறுமைப்படுத்திவிட்டு எல்லாமே திராவிடம் என்கிற முகமூடியில் வந்துவிட வேண்டும். அதை திராவிட முன்னேற்றக் கழகம், திராவிட கட்சிகள் இங்கே ஆட்சி ஆளும் பொழுது அதுவும் திராவிட திராவிட மொழி, திராவிட நாடு, திராவிட தொன்மம், திராவிட பழங்கு ப பழமை, திராவிட தொல்லியல் எல்லாமே மொழி திராவிடம், நிலம் திராவிடம், எல்லாமே திராவிடம் என்று நிறுவுவதற்கான முயற்சியில் தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் நூறாண்டுகளாக. தற்பொழுது இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வெளிப்பட்டு அவர்களுடைய முகமூடி தற்பொழுது கிழிந்து தொங்குகிறது. அந்த அடிப்படையில் கீழடிகள் தொடக்கத்திலிருந்தே அமர்நாத் ராமகிருஷ்ணன் திராவிடம் என்றுதான் நிறுவ விரும்பினார். மேலும் அங்கே ஒரு தக்கிலி தக்கிலிகள் கிடைத்தன. தக்கிலினா நூல் நெய்வதற்கு பயன்படக்கூடியது. அதையும் அங்கே இருந்த வந்து பார்த்தீங்கன்னா பானைகளையும், பானைகள் என்பது வந்து பார்த்தீங்கன்னா இவர் என்ன சொல்றாருன்னா, முதல்ல அமர்நாத் ராமகிருஷ்ணன் அது நெசவு நெய்வதற்காக அதை பயன் சாயம் கலக்குவதற்காக பயன்படுத்தியிருக்கலாம் என்று அவர் வந்து முதல்ல உருட்டினார். எந்த ஆய்வையும் முடிவு செய்யாமல் அதை ஒப்பிட்டு பார்க்காமல் எடுத்த உடனே இப்படிப்பட்ட ஒரு முடிவை தினமணி நாளிதழிலே அது அன்று வந்திருந்தது. நாங்கள் அன்றே கடுமையாக இதை எதிர்த்து சமூக ஊடகங்களில் எழுதினோம். பெரியோர்கள் எல்லாம் விட்டு நாம் பேச வைத்தோம். அன்று வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு பிறகு அதை பின்வாங்கினாங்க. இப்போ என்ன சொல்றாங்க, அங்கே ஒரு கொதிகலன், நீராவி போன்ற ஒரு கொதிகலன் எந்திரம் எந்திரம் போன்ற ஒரு அமைப்பு இருக்கிறது. அது வந்து சாயம் கலக்குவதற்காக காய்ச்சுவதற்காக பயன்பட்டிருக்கலாம். அங்கே இருந்த பானைகள் சாயம் கலக்குவதற்காகவும் தக்கிலி நூல் நெய்வதற்காகவும் பயன்பட்டிருக்கலாம் என்று அமர்நாத் ராமகிருஷ்ணன் நிறுவ முற்பட்டது என்னவென்றால், அங்கே ஒரு நெசவாள சமூ நெசவாள சமுதாயம் இருந்தது. அந்த நெசவாளர்கள் வந்து சௌராஷ்டிர மொழி பேசியவர்கள் அல்லது குஜராத் மொழி பேசியவர்களாக இருக்க வேண்டும், அங்கிருந்து வந்தவர்களாக இருக்க வேண்டும் என்று பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் நிறுவதைப் போலவே அமர்நாத் ராமகிருஷ்ணனும் அதற்கு ஒரு இணைப்பை ஏற்படுத்த முயற்சி செய்தார். ஆனால் தொல்லியல் ஆய்வறிஞரிடம் நாம் பேசிய போது, அது எப்படிங்க ஒரு பானை எடுத்த உடனே மனிதன் சோறு சோறு செய்வதற்கு பானை பயன்படுத்துவானா, இல்லை வந்து எடுத்துடனே சாயம் காய்ச்சுவதற்கு பயன்படுத்துவானா? சாயம் காய்ச்சுவதற்கு பயன்படுத்தினார் என்பதற்கு என்ன சான்றுகள் இருக்கின்றன? அதே போல் அந்த கொள்கலன் வந்து நீராவி போன்ற அந்த கொள்கலன், அந்த எரிகலன், அது வந்து அந்த எந்திரம் போன்ற அமைப்பு வந்து அது எதற்காக சாராயம் அது சாயம் காய்ச்சத்தான் பயன்படுத்தினார்கள் என்று சொல்வதற்கு என்ன நிரூபணம் இருக்கிறது? எனவே இவர் ஒரு தக்கிலியை வைத்துக் கொண்டு இதுவாறு வரலாற்று திசை திருப்புகிறார்கள் என்று தொடக்கத்திலேயே அப்பொழுது கூறினார்கள். அது கடுமையான எதிர்ப்புக்கு ஆளானதற்கு பிறகு அவர் மாற்றினார் அமர்நாத் ராமகிருஷ்ணனே. அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவ்வாறு பேசியதற்கான சான்றுகள் பத்திரிகைகள் இருக்கின்றன. ஆக தொடக்கத்திலிருந்தே அமர்நாத் ராமகிருஷ்ணன் ஒருபுறம் இதை சௌராஷ்டிரி நாகரிகம் என்பதைப் போலவும், அது வடக்கே இருந்துதான் வந்ததைப் போலவும், அதே போல வந்து பார்த்தீங்கன்னா பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் இவரெல்லாம் குஜராத்திலிருந்து இங்கே வந்த நாகரிகம் என்பதைப் போலவும் இரு தரப்பினருமே தொடர்ந்து மல்லு கட்டி கொண்டு ஒருவருக்கு ஒரு போட்டியிட்டுக் கொண்டு தமிழர் நாகரிகத்தை முற்றாக மறைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி இவர்கள் மறைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அமர்நாத் ராமகிருஷ்ணன் கீழடியில் செய்த முதல் இரண்டு கட்ட ஆய்வில் இன்று இந்திய தொல்லியல் துறை கேட்கக்கூடிய கிமு எண்ணூறுக்கான அறிவியல் சான்றுகளை அவர் சமர்ப்பிக்க தவறிவிட்டார் என்பதை அவரே ஒப்புக்கொண்டார். என்ன சொன்னார்னா, அன்னைக்கு நாங்கள் அந்த சாம்பிள்ஸ் எடுத்து எடுக்க முடியாமல் போயிடுச்சு அப்படின்றார். ஏனென்றால் கிமு ரெண்டாயிரத்தி அறுநூறு என்பதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கீழடியில் கிடைக்கப்பட்ட அந்த பொருட்களோடு எடுக்கப்பட்ட கார்பன் டேட்டிங் என்று சொல்லக்கூட க என்று சொல்லக்கூடிய கரிமகால சோதனையின் மூலம் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் இவர் சொல்லக்கூடிய கிமு எண்ணூறு என்ற ஆண்டுக்கு இவர் இன்னும் கரிம கால சோதனை என்கிற அடிப்படையோ அல்லது வந்து ரேடியோமெட்ரிக் சிஸ்டமோ அல்லது என்ன பொருத்தமான அறிவியல் சான்றோ இவர் அளிக்கவில்லை. வாவ் தமிழா என்ற அந்த வலைவொலியில் இவர் பேசும்போது என்ன சொன்னார்னா, அன்று நாங்கள் சான்றுகள் சாம்பிள்ஸ் எடுக்க முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்றார். அப்படி என்றால் இவர் வந்து எடுக்கவில்லை. இன்று இந்திய தொல்லியல் துறை ஒரு சாக்காடாக வைத்துக்கொண்டு இந்த அறிக்கையை வெளியிடாமல் தவிர்ப்பதற்காக, அவர்கள் மறைப்பதற்காக அவ்வாறு ஒரு கேள்வியை எழுப்பினாலும் அந்த கேள்வி எத்தகைய கேள்வி? அமர்நாத் ராமகிருஷ்ணன் செய்த தவறு. அவர் அந்த ஆய்வு முறையை மேற்கொள்ளவில்லை, அந்த ஆய்வுச் சான்றிதழை சமர்ப்பிக்கவில்லை. மண்ணடுக்கு சோதனை என்கிற அடிப்படையில் மட்டும்தான் நான் இதை கூறினேன் என்கிறார்கள். அது போதாது, எனக்கு அறிவியல் சான்று வேண்டும் என்று அவர்கள் கேட்கிறார்கள். எதிலடா நமக்கு வந்து வாய்ப்பு கிடைக்காது என்று பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்திய அரசாங்கத்திடம் ஒரு அறிக்கையை சமர்ப்பிக்கும் போது இதையெல்லாம் கவனத்தில் கொண்டிருக்க வேண்டுமா வேண்டாமா? அமர்நாத் ராமகிருஷ்ணன் ஏன் இதையெல்லாம் சு வெங்கடேசன் மறைக்கிறார்கள்? சு வெங்கடேசன் மறைக்கிறார், அதே போல பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் போன்றவர்கள் மறைக்கிறார்கள். தமிழ்நாடு முதலமைச்சருக்கே இது விவரம்லாம் சத்தியமாக ஒரு தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க, இவ்வளவு நுட்பமான விவரங்கள் எல்லாம். இப்போ எப்படி பண்றாங்க? தமிழ்நாடு வெர்சஸ் டெல்லி, திமுக வெர்சஸ் பாஜக, திராவிடர் வெர்சஸ் ஆரியம் என்பதை போல வழக்கம் போல இவர்கள் திசை திருப்பி தமிழர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக ஒரு மடைமாற்றி இவர்கள் தங்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை தமிழர்களை வந்து பக்கத்தில் எடுத்துக்கிறாங்க. உடனே தமிழர்கள் என்ன சொல்லுவாங்க, பார்த்தீங்களாப்பா பிஜேபிக்கார எப்போ பார்த்தாலும் இப்படி தான் பண்றாங்க. ஆனால் இதற்கு முன்பாக காங்கிரஸ் ஆட்சி காலத்திலும் ஏராளமான தொல்லியல் அகழ்வாய்வுகள் இங்கு நடைபெற்றிருக்கின்றன. குறிப்பாக பூம்புகார் கடலுக்குள்ளேயே அகழ்வாய்வு பண்ணாங்க, எண்ணெய் ஓட்டி வச்சுங்க. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா அந்த அறிக்கை இன்னைக்கு வரைக்கும் வெளியில வரல. அதே போல ஆதிச்சநல்லூர் அறிக்கையுமே இன்னும் வெளியில வரல. ஆதிச்சநல்லூர்ல இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்திய தொல்லியல் துறை தான் இன்று மழை பெய்தால் அந்த முதுமக்கள் தாழி எல்லாம் அங்கே வந்து உடைக்கப்பட்டு கிடக்கிறது, பராமரிப்பு இல்லாமல் கிடக்கிறது, மழை தண்ணி தேங்கி இருக்கிறதுன்னு சொல்றாங்க. அதற்கு வந்து சு வெங்கடேசனோ அல்லது பாலகிருஷ்ணன் ஐஏஎஸோ கி வீரமணியோ வைகோவோ முதலமைச்சர் மு க ஸ்டாலினோ ஏன் குரல் கொடுக்கல? இன்னும் பல சான்றுகள் வந்து பல இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா தொல்லியல் சான்றுகள் காணாமல் போயிட்டு இருக்கு, கல்வெட்டுகள் உடைக்கப்படுகின்றன. அதே போல பல பழங்கால கற்கள் எல்லாம் உடைக்கப்பட்டு ஜல்லி கிருஷ்ணராக மாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றன. பல சிமெண்ட் தொழிற்சாலைகளில் வந்து ஏராளமான டைனோசர் முட்டைகள் ஏராளமாக காணாமல் போயிருக்குது. அதே போல செங்கற்சூளைகள் ஏராளமான அகழ்வாய்வு பொருட்கள் உடைக்கப்பட்டிருக்கின்றன. இது குறித்தெல்லாம் எந்த விதமான கவலையும் இல்லாத இவர்கள் திராவிட இயக்கத்தினர், திராவிட கட்சியினர் கீழடிக்கு மட்டும் தற்பொழுது அதுவும் அமர்நாத் ராமகிருஷ்ணன் செய்த தவறை வெளிக்காட்டாமல் அதை மறைப்பதற்காக இவர்கள் இவ்வாறு இந்திய அரசு வந்து வஞ்சிக்கிறது என்பதாக இவர்கள் வந்து தொடர்ந்து தமிழர்களை தமிழர்களுக்கு தக தவறான தகவல் கொடுத்து வழக்கம் போல இந்த பிராமண பார்ப்பன பாஜக பூச்சாண்டியை காண்பித்து இவர்கள் தங்களுக்கு சாதகமாக தமிழர்களுடைய வாக்குகளை குரல்களை தங்களுக்கு ஆதரவாக எடுத்துக்கொண்டு வழக்கம் போல இந்த பிராமண எதிர்ப்பை வைத்து தமிழர்களை எய்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல காங்கிரஸோ அல்லது பாஜகவோ கம்யூனிஸ்ட் கட்சிகளே கூட அங்கே ஆட்சி ஆண்டாலும் இதே நிலைமைதான். அவர்கள் இவர்கள் நினைப்பதை போல உடனே அறிக்கையை சமர்ப்பித்து நீங்கள் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டதுன்னா சொல்லிட மாட்டாங்க. நம்ம என்ன கேட்கிறோன்னா, தமிழ்நாட்டில் சிவகளையில் எடுத்த ஒரு இரும்பை கொண்டு ராஜன் அவர்கள் ஆய்வாளர் எடுத்தது, அவர் ஆய்வுகள் மேற்கொண்டார். அவர்தான் கொடுமணலில் ஆய்வுகள் மேற்கொண்டார், புறந்தலில் மேற்கொண்டார். இன்னும் கொடுமணல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கீழடிக்கு முற்பட்டது. ஆனால் அதை பற்றிலாம் வெளியே வந்து மூச்சே விடலவங்க. புறந்தல், அதை விட புறந்தல்ல வந்து ரோமானிய நாணயங்கள் ஒரு மூட்டை கிடைச்சிருக்குது. ரோம் நகரத்தில் ரோமானியர்களுடைய நாணயங்கள் இதெல்லாம் வெளியிலேயே வரல. இதற்கெல்லாம் வந்து இந்த சு வெங்கடேசன் அவர்களோ, பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் அவர்களோ, அமர்நாத் ராமகிருஷ்ணனோ, தி க வீரமணியோ அல்லது வைகோ அவர்களோ முதலமைச்சரோ குரல் கொடுக்கல. ஆனால் இதற்கு மட்டும் ஏன் குரல் கொடுக்குறாங்க? ஏனென்றால் அங்கே ஒரு அரசியல் இருக்கிறது, தேர்தல் வரப்போகுது. பாஜகவுக்கு எதிராக ஒரு அலையை வந்து தமிழ்நாட்டில் மக்கள் தமிழ்நாட்டு அலையை வந்து உருவாக்கி அதை அப்படியே தங்களுக்கு சாதகமாக வாக்கு அறுவடை செய்து கொள்வதற்காகத்தான் சு வெங்கடேசனும் திமுகவும் இப்படி ஒரு நாடகம் ஆடுகிறது. ஏனென்றால் இவர்களுக்கு உண்மையிலேயே அக்கறை இருக்குமானால் இருக்குமே ஆனால் நீங்கள் இதற்கு முன்பாக செய்த அறிக்கைகள் எல்லாம் கேட்க வேண்டியதானே. அவ்வளவு ஏங்க இதே கீழடியில் வந்து அமர்நாத் ராமகிருஷ்ணன் முதல் இரண்டு கட்டங்கள் தான் பண்ணாரு. மீதி எட்டு கட்டங்களோ பத்து கட்டங்களோ தமிழ்நாடு தொல்லியல் துறை பண்ணியிருக்கு, தமிழ்நாடு அரசுடைய தொல்லியல் துறை. அந்த எட்டு கட்ட அறிக்கைகளை பத்து கட்ட அறிக்கைகளை வெளியிடுங்களேன்.
இப்போ அமர்நாத் ராமகிருஷ்ணன் ரெண்டு கட்டம் தான் பண்ணியிருக்காரு, நாங்கள் எட்டு கட்டம் பண்ணியிருக்காங்க. எட்டு கட்ட ஆய்வறிக்கையில் வந்து இது வந்து பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டது நாங்கள் நிரூபிச்சிட்டோம்னு சொல்லி சொன்னால் இன்னைக்கு பாஜக அரசு வாயை மூடிக்கொள்ளுமா இல்லையா? இந்திய தொழில்துறை ஒத்துக்கொள்ளுமா இல்லையா? சிவகளையில் கிடைத்த இரும்பு ஐயாயிரம் ஆண்டுகள் என்று கார்பன் டேட்டிங் முறை மூலம் தமிழ்நாடு அரசால் நிரூபித்து இந்த உலகம் முழுவதும் அந்த அறிவிக்க செய்த அறிவிக்க முடிந்த தமிழ்நாடு அரசுக்கு கீழடியில் அந்த கீழடியில் தமிழ்நாடு தொல்லியல் துறை செய்த இந்த எட்டு கட்ட ஆய்வுகளை வெளியிடாமல் அதை வந்து அதை பற்றி கொஞ்சமும் பேசாமல் keezhadi ஆய்வு குறிப்பாக இந்திய தொல்லியல் துறையோடு மட்டும் மல்லு கட்டுவது போல இந்த அரசியல் நாடகம் எதற்காக நடத்தப்படுகிறது? இதை கீழடியில் வந்து தமிழ்நாடு அரசு வெளியிட்ட அறிக்கையை வெளியிட்ட வேலை முடிஞ்சு போச்சு. பாஜக அரசு அந்த இடத்துல புஷ்ஷுன்னு ஆயிருமே, ஏன் செய்யல? அதை ஏன் வந்து சு வெங்கடேசன் வலியுறுத்தவில்லை? அதை ஏன் வந்து பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் வலியுறுத்தவில்லை? அதை ஏன் இங்கே இருக்கக்கூடிய கி வீரமணி அவர்களோ வைகோ அவர்களெல்லாம் தமிழ்நாடு அரசை நோக்கி கேட்காமல் இப்பொழுது அதை மட்டுமே கேட்கிறாங்கன்னா இவர்களுக்கு அதில் அரசியல் இருக்கிறது, விளம்பரம் ஆகிறது, ஊடக வெளிச்சம் கிடைக்கிறது. இதுதான் இதைத்தான் இப்படித்தான் காலம் காலமாக தமிழர்களை இவர்கள் ஏய்த்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே தமிழர்கள் இனியும் ஏமாறாமல் இதுதான் பிரச்சனை. அமர்நாத் ராமகிருஷ்ணன் உரிய சான்றுகளை அங்கு தர வேண்டும், அல்லது தமிழ்நாடு அரசிடமிருந்து அந்த சான்றுகளை பெற்று அதை தர வேண்டும். தந்ததுக்கு பிறகு அறிக்கை வெளியிடுமாறு கேட்கலாம். அறிக்கை வெளியிடவில்லை என்றால் தமிழ்நாடு முழுவதும் மக்கள் எழுந்து ஒரு பெரும் போராட்டமாக இந்திய அரசை வந்து கோரிக்கை கோரிக்கை நிறைவு எப்படி ஜல்லிக்கட்டுக்கு பண்ணுமோ அதுபோல கேட்டு வாங்கலாம். அதற்கு முன்பா நீங்க எட்டு கட்ட அறிக்கை தமிழ்நாடு அரசு வெளியிடுங்க. உங்க கையில வெண்ணெயை வச்சுட்டு நம்ம ஏன் போய் ஊரெல்லாம் தேடிட்டு இருக்கணும்? இதைத்தான் தொடக்கத்திலிருந்து சொல்லிட்டு இருக்கிறோம். எனவே தமிழ்நாடு அரசு அங்கே நடத்திய எட்டு கட்ட ஆய்வுகள், அமர்நாத் ராமகிருஷ்ணனுக்கு பிறகு நடத்திய எட்டு கட்ட ஆய்வுகளோ பத்து கட்ட ஆய்வுகளோ அந்த அறிக்கைகள் அனைத்தும் வெளியிடுமாறு தமிழ்நாடு அரசை மிக தாழ்மையோடு TNTV தமிழ் ஊடகமும் தமிழியல் நடுவமும் கேட்டுக்கொள்கிறது. அவ்வாறு வெளியிட்டால் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு காண முடியும். தமிழ்நாடு அரசுக்கும் ஒரு பெருமை கிடைக்கும். குறிப்பாக திமுக அரசுக்கு இந்த எட்டு கட்ட அறிக்கைகளில் ஒருவேளை ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக keezhadi நிரூபிக்கப்பட்டு விட்டால் இந்திய அரசினுடைய வாயை இவர்கள் மூட முடியும். இதை திமுக அரசு செய்தால் இந்த ஒரு விஷயத்தில் பாரதிய ஜனதா கட்சி இவர்களால் தோற்கடிக்க முடியும். திமுகவுக்கு மிகப்பெரிய நற்பெயர் கிடைக்கும். திமுக இதை செய்யும் என்று நாம் நம்புவோம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம் தனித்துவமான தமிழ் ஊடகம்.